ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி வந்து அட்சய திருதியை ஒரு சிறப்பான நாள். அதாவது தர்மர் வந்து சூரிய பகவானை வேண்டி அட்சய பாத்திரம் பெற்றது இந்த நாள் தான். அதே போல் மணிமேகலை அட்சய பாத்திரம் பெற்றதும், சிவபெருமான் அன்னபூரணி தாயாரிடம் தனது பிச்சை பாத்திரத்தை நிரப்பும் அளவு உணவை பெற்றதும் இந்த நாளில் தான். அதனால் இது வந்து ரொம்ப சிறப்பான ஒரு நாளாகும். அதே போல் தான் பரசுராமன் அவதரித்த நாளும் இந்த அட்சய திருதிய நாள் தான். புனித கங்கை பூமியை எட்டுன நாள் இதுதான் சொல்கிறாங்க. அதே போல் குசேலர் வந்து கிருஷ்ணனை சந்தித்து இது பண்ணார் இல்லையா, அவல் கொடுத்து செல்வத்தை பெருக்கினார் அவர் குடும்பத்துக்கு. அதுவும் இந்த அட்சய திருதிய நாள் தான். அதே மாதிரி ஆதிசங்கரர் செல்வத்தை கொட்டி கொடுக்குற அந்த ஸ்லோகன் கனகதாரா ஸ்லோகம் ஸ்லோகம் இல்லையா, அதை ஏற்றி மகாலட்சுமி மேலே பாடினது இந்த அட்சய திருதியை தான். நெல்லிக்கனியை வந்து தங்கக்கனியை மாற்றினது மகாலட்சுமி மாற்றி அருள் செஞ்ச நாள் இந்த அட்சய திருதியை தான். அதாவது குபேரன் வந்து இழந்த செல்வத்தையெல்லாம் மீட்டி கொடுத்த நாளும் இதே அட்சய திருத்த நாள் தான். அதனால் இந்த மகாபாரதம் வியாசர் எழுதுனது கூட இதே நாள் தான் சொல்லி சொல்கிறாங்க. அதனால் இந்த நாளை வந்து நம்ம சிறப்பாக கொண்டாட வேண்டிய நாள். வட இந்தியாவில எல்லாம் ரொம்ப சிறப்பாக இதை கொண்டாடுறாங்க. நாமளும் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் பரவாயில்ல. இதில் வந்து தங்கம் தான் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு ட்ரெண்டு இப்போ ஒரு பத்து வருஷமாக இருக்குது. அதுக்கு முன்னாடி அட்சய திருதியை பற்றி தமிழகத்தில் அவ்வளோ தூரம் ஒரு பேச்சு வழக்கம் இல்லாமல் இருந்தது. இதில் வந்து தங்கம் தான் வாங்கணும் அப்படிங்கிறது வந்து தேவையில்லை. ஏன்னா தங்கம் வாங்கலாம், பணம் இருக்கிறவங்க வாங்கலாம். இன்றைக்கி தங்கம் வந்து உச்சத்தை தொட்டுருச்சு. போகிற போக்கு பார்த்தா ஒரு பவுன் தங்கம் ஒரு லட்ச ரூபாய் தொற்றும் போல் இருக்குது. அந்த ஒரு நிலைமை தான் இருக்குது. அதனால் இந்த இந்த நாளில் வந்து தங்கம்தான் வாங்கணும் அப்படிங்காமல் தங்கத்தையும் வாங்குங்க. உப்பு, அரிசி, ஆடை, விலை உயர்ந்த எந்த ஒரு பொருளானாலும் வாங்கலாம். அது வந்து பல மடங்காக மாறும் அப்படிங்கிறது அட்சய திருதியோட ஒரு விதியாக இருக்குது. அதனால் நம்ம என்ன செய்யலாம்னா பூஜை, பூமி பூஜையும் இந்த நாளில் செய்கிறது நல்ல பலனை தரும்.
பித்தர்களுக்கு சா த தர்ப்பணம் பண்ணுறது கூட இந்த நாள் நல்லது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அட்சய திருதியை நாள் அன்னைக்கு வீட்டில் விடிய முன்னாடியே எழுந்து நல்ல ஒரு நீராடி பூஜை அறையை சுத்தம் செய்து விளக்கேற்றி கோலம் போட்டு அதன் மீது பலகையை வச்சு பின்னாடி அதன் மேலே கோலம் போட்டு ஒரு செம்பில் என்ன செய்யலாம்னா சந்தனம் குங்குமம் எல்லாம் போட்டு மாவில் அமைச்சு அதை சுற்றி அடுக்கி கல கலசம் போல் தயார் செஞ்சு வழிபட்டோம்னு சொன்னால் ரொம்ப ஒரு நல்ல ஒரு முன்னேற்றமான ஒரு நாளாக அந்த ஆண்டு முழுவதும் செல்வத்தை கொண்டு வந்து சேர்க்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகமாக இருக்குது. அதனால் அட்சய திருதியை நாளான இன்னைக்கு மகாலட்சுமி தாயாரை போற்றுவோம், செல்வ வளம் பெறுவோம். உங்கள் எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். கடவுளுடைய அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்க வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் வேறொரு வீடியோ சந்திக்கலாம். வணக்கம்.